மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாந்தியை பற்றி என்னுடைய அனுபவத்தை இன்னைக்கு கூட சொல்ல போகிறேன். இது ரொம்ப வித்தியாசமாகவும் புதிதாக நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்து. ஒரு விஷயத்தை மட்டும் என்றைக்கும் நான் நீங்கள் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் நான் யாருக்கும் சொல்கிறதில்ல, ஆனால் ஒரு அன்பு வேண்டுகோளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். எதையுமே சாதாரணமாக கடந்து போயிடாதீங்க வாழ்க்கையில். அது உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக கூட இருக்கலாம். அது ஒரு பதிவாக இருக்கலாம், ஒரு நிகழ்வாக இருக்கலாம், ஒரு உறவாக இருக்கலாம், இல்லை உங்கள் காலத்துக்கும் உங்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு உயிர் உள்ள விஷயமாக இருந்தாலும் சரி, உயிரற்ற விஷயமாக இருந்தாலும் சரி இருக்கும். எதையுமே சாதாரணமாக கடந்து போயிடாதீங்க. இது என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட மிகப்பெரிய ஒரு பாடம். இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நம்ம மருதமலை அடிவாரத்தில் ஐஓபி காலனி சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் தியான பீடம் ஒரு கட்டடம் ஒன்று கட்ட போகிறோம். அதற்கு உங்களால் முடிந்தால் நிதி உதவியோ பொருள் உதவியோ செய்யுமாறு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அங்கே Google Pay number இருக்குது, கீழே என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட் நம்பரும் இருக்குது. யாராவது விருப்பம் இருந்தால் நீங்கள் உங்களுடைய பங்களிப்புகளை தாராளமாக செய்யலாம். எல்லாருக்கும் அற்புத மகான் கதிரேசனையா அவர்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சரி, நவ கிரகத்துல ஒன்பது கிரகங்கள் இருக்குங்க. அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் துணை கிரகங்கள், உபகிரகங்கள் இருக்கு. அப்படி சனியுடைய உபகிரகமான மாந்தியை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல மாந்திய மனதார நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த பிரபஞ்சம் அவரை பத்தி பேசுறதுக்கு தான் இன்னைக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு. சரி, அவரை பத்தி பேச போகும்போது அவர் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எனக்கும் சரி உங்களுக்கும் சரி சுத்தி நடக்கணும் இல்லையா? ஒன்றும் இல்லை, ஏதாவது கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டு, இல்லை யாராவது இறந்து போன செய்தி, இல்லை யாராவது ரொம்ப முடியாம இருக்கக்கூடிய செய்திகள் நிச்சயமாக வரும். வராம போகவே போகாது. நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியும் சரி பார்த்ததுக்கு பிறகும் சரி ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். ஒன்றும் இல்லை, ரொம்ப நாத்தமான ரொம்ப ஸ்மெல் வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் முகர்ந்துடணும், அதாவது சுவாசம் பண்ணணும் இல்லையா? ஒரு மொபைல் எடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு பேஜை ஓப்பன் பண்ணால் ஒன்று வெட்டின நியூஸு இல்லை இறந்து போன நியூஸ், இது கண்டிப்பாக வரும், வராமல் போகவே போகாது. பிரபஞ்சம் எந்த அளவுக்கு நம்ம நம்மளோட கனெக்ட் ஆகுது, இதை பேசுறவங்க கூட கனெக்ட் ஆகுதுன்னு சொல்றத ஒரு ஆதாரம் இதுதான். சரி, இன்னைக்கு நான் மாந்தியை பத்தி என்ன சொல்ல போறேன்? முதல்ல மாந்தி எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா, ஒருத்தர் உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மாந்தி பிரதானமாக வேலை செய்யுது.
ஒரு முறை நம்முடைய அலுவலகத்துக்கு ஒரு அம்மா ஒரு பையன் வந்திருந்தாங்க. வந்துட்டு இது என் பையனுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நான் வாங்கி பார்த்துட்டு பக்கத்துலேயே பிரசன்னம் போடுவேன். பிரசன்னம் போட்டால் தற்சமயம் ஜாதகர் உயிரோட இல்லைன்னு வருது. என் பையனுக்கு எப்போ வந்து சீட்டு கிடைக்கும் காலேஜில் அப்படின்னு சொல்றாங்க. நான் அந்த பையனுடைய பர்த் சார்ட்டில் கூடிய மாந்தியும் பிரசன்ஸ் இப்போ கோச்சாரத்தில் கூடிய மாந்தியும் பார்க்குறேன். கோச்சாரத்தில் கூடிய மாந்தி என்ன சொல்லுதுன்னா, இவன் செத்துட்டான்னு சொல்லுது. பர்த் சார்ட்டில் கூடிய மாந்தி செத்துட்டான்னு சொல்லாது. ஏன்னா அது நம்ம பிறக்கும் போது, பொதுவா நண்பர்களே, நம்ம பிறக்கும் போது நம்மள ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படம் அப்படியே தானே இருக்கும். அந்த படம் நம்ம எப்படி இருந்தோம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றத சொல்லுமே தவிர நம்மளுடைய எதிர்கால விஷயங்களை சொல்லாது. அதுக்கு நம்ம கோச்சாரத்தை எடுத்துக்கணும். அப்ப அந்த கோச்சாரத்தை எடுத்துக்கும் போது கோச்சாரம் மாதிரி தெளிவா சொல்லுது உயிரோட இல்லை அப்படின்னு. விஷம் சாப்பிட்டு இறந்து போயிட்டான்னு கோச்சாரம் மாதிரி சொல்லுது. இந்த அம்மா பையனுக்கு பையனுக்கு சீட்டு கிடைக்குமான்னு கேக்குது. எப்பயுமே மாந்தியை பத்தி பேசிட்டோம்னாவே ஒரு துக்கமான ஒரு விஷயம் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து வரும். இதை கேட்கறவங்களுக்கு ஒரு துக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள்ல நம்ம நெருங்கிய நண்பர்களோ யாராவது ஒருத்தவங்க சம்பந்தப்பட்ட யாரோ முடியல, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அப்போ இப்போ இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் சில விஷயங்கள் நமக்கு இண்டிகேட் பண்ணுதுன்னு அர்த்தம். இது நம்ம வந்து உணர்ந்து, நான் சொல்ற விஷயம் சொல்லக்கூடிய விஷயத்தை உணர்ந்து பாக்குறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகள் நடக்கும் போது அப்பாடான்னு இருக்கும் மனசு. ஐயோ அப்படியா, ஆமா இல்ல அப்படின்னு தோணும். அந்த அம்மா வந்து என்கிட்ட கேட்கிறாங்க, மேற்கொண்டு ஒரு விஷயம் எப்ப கல்யாணம் நடக்கும்னு கேட்கிறாங்க. நான் சொன்னேன், அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க கேட்கறதுக்கு எல்லாமே நான் பதில் சொல்றேன். தற்சமயம் இந்த பையன் உயிரோட இல்லைன்னு சொல்லுது பிரசன்னம் அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா அழுகுறாங்க. அழுததுக்கு பிறகு எவ்வளவோ காரணங்கள் சொன்னாங்க. அது பர்சனல் விஷயம், நம்ம மாந்திக்கு வந்துடும். அப்போ ஒரு விஷயம் நான் சொல்றேன் அவங்ககிட்ட, அம்மா இறந்து போனவருடைய ஜாதகத்தை நீங்க வச்சு சுத்திட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆத்மா ரொம்ப கவலைப்படும். அந்த ஆத்மாவுடைய உடம்பெல்லாம் ஒரே மாதிரி எரிச்சலா அதுக்கு வந்து உண உணர்வு ஏற்படும். பொதுவாக இறந்து போன ஜாதகத்தை வச்சு கூடாது, தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அது சொன்னதுக்கு பிறகு எனக்கு ரொம்ப மன வேதனைங்க. எப்போதுமே மாந்தியை பத்தி பேசிட்டோம்னு வச்சுக்கோ, செத்த ஜாதகத்தை பார்த்துட்டாவே ஒரு ஒரு வாரத்துக்கு அதோட தாக்கம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
மனவேதனை, மனக்குழப்பம், ஒரே ஒரு விதமா எனக்கு ரொம்ப ஒரு அந்த ஆத்மா என்னென்ன விஷயத்துல கவலைப்படுதோ அதெல்லாம் நான் ரியல் ரியல் லைஃப்ல கஷ்டப்படுற ஒரு ஃபீலாவே இருக்கு. ஸோ வீட்டில் மற்ற இடங்கள்ல சூழல்கள்ல சந்தோஷமா இருந்தாலும் நம்ம ஒரு துக்கமாகவே இருக்கும். அப்போ ஒரு எண்ணத்தோடைய ஃப்ரீக்குவன்சி, அந்த ஃப்ரீக்குவன்சி நம்மளுடைய ஆரோ வந்து டச் பண்ண போகும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு விதமான ஷேக்கிங் ஏற்படுது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு வருத்தங்கள், நிகழ்வுகள் ஏற்படுது. அப்போ இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய மாந்திக்கு நான் போய் பரிகாரம் சொல்றேன், மாந்தி கோயிலுக்கு போனா சில விஷயங்கள் சரியாயிடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் உருட்டுக்கள் தான். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஓகே. மாந்திக்கெல்லாம் பரிகாரம் எல்லாம் கிடையாது. என்னுடைய அனுபவத்துல மாந்திக்கு பரிகாரங்கள் பெரிதாக கிடையாது. மாந்தி கோயிலுக்கு போய் மாந்தியை வந்து வழிபடலாம், அவர் சந்தோஷப்படுவார், அவ்வளவுதான். ஒருத்தருடைய ஒருத்தரோட ஆயுள் காலத்தை தீர்மானிக்கிறது, ஒருத்தருக்கு மரணம் ஏற்படும்னா மாந்தி சம்பந்தப்படாமல் ஏற்படாது. இதுதான் உண்மை. நீங்க இறந்து போனவங்களுடைய ஜாதகத்தை எல்லாம் எடுத்து பாருங்க, சனிக்கு திரிகோணத்துல கோச்சாரத்துல மாந்தி இருக்கணுங்க. ஒரு பிறந்த கால சனியா எங்க இருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த சனிக்கு திரிகோணத்துல கோச்சாரத்துல மாந்தி வரும்போது தான் ஒருத்தருக்கு மரணம் ஏற்படும். அவர் ஒவ்வொரு நாளும் வருவார், அப்படி கிடையாது. அதுக்கும் தசாபுத்தி நம்ம எடுத்து பார்க்கணும், அது வேற சப்ஜெக்ட், அதை இதுக்குள்ள கொண்டு வர வேண்டாம். அப்போ இந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய இந்த உபகிரகம் பெரும்பாலான விஷயங்கள் ஒருத்தர் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்றதுதான் ரொம்ப அழகாக சொல்லும். ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி வெளிநாட்டுல அமெரிக்காவில இருந்து ஒரு அம்மா எனக்கு கூப்பிடுறாங்க. தன்னோட பையன் இந்தியாவுல போன் எடுக்க மாட்டேங்கிறான், என்ன ஆச்சுன்னே தெரியல, அவனை பத்தி எந்த செய்தியுமே வரல, அவன் நண்பர்களுக்கு கேட்டா இல்ல எங்க போனானே தெரியலன்னு சொல்றாங்க. கடைசியா அவன் வந்து ஒரு காதல் பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டேன், இந்த மாதிரி வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கத்திட்டேன். அதுக்கப்புறம் என் பையன் என்கிட்ட பேசவே இல்லைன்னு அந்த அம்மா சொல்றாங்க. நம்மளுடைய இந்திய நேரப்படி கரெக்டா ஒரு விடிய காத்தால ஒரு நான்கு மணி முப்பது நிமிஷத்துக்கு அவங்க கூப்பிடுறாங்க. ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. நான் பொதுவாகவே சொல்லியிருக்கேன் எல்லாருக்கிட்டையும், நான் ஃபோனை சைலண்ட்ல போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எடுக்கிறதே இல்லைன்ட்டு. ஆனா ஒரு விஷயத்த இன்னொருத்தருக்கு நான் பேசணும்னு இந்த பிரபஞ்சமும் அற்புத மகானும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா என்னை எழுப்பிட்டுருவாங்க. அந்த நேரத்துல அடிச்சுக்கிட்டே இருக்க அந்த லைட்டு ஆன அந்த ரிஃப்ளெக்ஷனுக்கு எந்திரிச்சிட்டேன் நான். மூஞ்சிலேயே அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு லைட்டு. பார்த்தா வாட்ஸ்அப்ல கால் வந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது கால் நான் பாக்குறேன். இது அர்ஜென்ட் இருக்கும் போல் இருக்கு அப்படின்ட்டு அடுத்த கால் வரும்போது அட்டன் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்றேன். இந்த மாதிரி அவங்க தகவல்கள்லாம் சொல்றாங்க. அவங்ககிட்ட பேச பேசவே நான் எப்போதுமே யாருக்கிட்ட பேசுனாலும் பிரசன்னம் போட்டு போட்டுருவேன். அது நான் என்ன அர்ஜென்ட்டான வேலையா இருந்தாலும் சரி, பக்கத்துல பிரசன்னம் போட்டே தருவேன். பிரசன்னம் போட்டு பார்த்தா மாந்தி லக்னத்தோட சம்பந்தப்படுறார், ஓகே, ஆள் இல்லை. கோச்சார லக்னத்தோட சம்பந்தப்படுறார், ஆள் இல்லை. நான் சொன்னேன், உங்க பையன் இறந்துட்டாப்புல, இறந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மணி நேரம் ஆச்சு, பதிமூணு மணி நேரம் ஆச்சு, ஆள் இல்லை அப்படின்னு சொல்றேன். அவங்களால ஏத்துக்க முடியல, ஐயோ துபோன்னு கத்திட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. என்னையும் திட்டிட்டு ஃபோனை வச்சாங்க. ஃபோன் பண்ணது அவங்க, பதில் சொன்னேன். அதுக்கு என்ன திட்டிட்டு என்ன ரொம்ப துக்கமா இருந்தாலும் என்ன அப்படி பேசிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப கேவலமா ஒரு வார்த்தை சொல்லி திட்டிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருக்காங்க, சுவாமிஜி நல்லா கேவலமாக என்னை திட்டிட்டு என்ன சுவாமிஜின்னு போட்டு, நீங்கள் சொன்ன மாதிரியே பையன் இறந்துட்டா, நீங்கள் சொன்ன டைம் மன்னிச்சிடுங்க, நான் அதிகமாக பேசியிருந்தா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை விட்டு அந்த வார்த்தை நல்லா இல்லை இல்லையா? ஒருத்தங்க எமர்ஜென்சியாக பேசுகிறாங்க நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மாந்தி நம்ம ஒரு மரணத்தை ஒரு விஷயத்த சொன்னாலும் அந்த அசிங்கத்தை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ ஒரு மனிதன் அசிங்கமான எந்த விஷயம் செய்யறாங்கன்னா அங்க மாந்தி இருக்குன்னு அர்த்தம். ஒரு டிச்சி இருக்குன்னா அங்க மாந்தி பகவான் இருக்கான்னு அர்த்தம். ஒரு மலம் இருக்குன்னா அங்க மாந்தி இருக்கான்னு அர்த்தம். மாந்தினாலதான் மலமே ஏற்படுதுங்க. அப்போ கேதுவோட மாந்தி சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, யார் ஜாதகத்துல கேதுவோட மாந்தி சேர்ந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு மலம் கழிக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். இதெல்லாம் எத்தனையோ ஜாதகங்களை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க நீங்க வந்து சோதனை பண்ணி பாருங்க. யா யாருக்கு ராகு கேதுகள் நட்சத்திரத்துல மாந்தி இருக்கோ, அஸ்வினி மகம் மூலம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை சுவாதி சதயம், இந்த நான் சொன்ன இந்த ஆறு நட்சத்திரங்களுமே ஆறு நட்சத்திரத்துல மாந்தி இருந்ததால் மேஷம், அப்புறம் வந்து மிதுனம், அப்புறம் வந்து சிம்மம், சுவாதி அதாவது துலாம், அதுக்கப்புறம் தனுசு, அதுக்கப்புறம் கும்பம், இதுல எல்லாம் மாந்தி இருக்கான்னு பாருங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மலம் சம்பந்தப்பட்ட அந்த மலம் கட்டுறது, மோஷன் போகக்கூடிய டைட்டு, பைல்ஸ் வந்த பேஷண்ட்டுக்கு எல்லாமே இந்த மாந்தி சம்பந்தப்படணுங்க. இந்த நோய்களையும் அந்த அந்த கிரகம் என்ன நட்சத்திரத்தை வந்து கொடுக்குதுன்னு சொல்றது என்னோட ஆய்வுங்க. அதனால இந்த மாந்தியை பத்தி ஒவ்வொரு விஷயங்களும் பேசிட்டே போலாம், ஒவ்வொரு விஷயங்களும் பேசிட்டே போலாம். யாரும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய மாந்திய கடந்து போயிடாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். இந்த அனுபவங்கள் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு, எத்தனையோ பேர் இறந்து போன டைம் எல்லாம் பார்க்கும்போது மாந்தி எக்ஸாக்டா சம்பந்தப்பட்டிருக்குங்க. எத்தனையோ உபகிரகமான பரிவேடன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள், அதாவது நம்ம தூமகேது, அந்த மாதிரி நிறைய உபகிரகங்கள் நிறைய இருக்குங்க. ஆனா அந்த கிரகங்களை விட மாந்திக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு சொல்றத என்னால ஒரு ஜாதகத்தை உணர்வுபூர்வமா உணர முடியுதுங்க. இப்போ நான் இந்த வீடியோ பேசுற முன்னாடி இப்படிலாம் நடக்கும் நான் சொல்றேன் இல்லைங்களா, அப்போ உங்களுக்கு சுற்றி அந்த நிகழ்வு நடக்கும் போது மாந்தியோடைய அந்த தாக்கத்தை உங்களால உங்க மனசு உணரும்.
இது வந்து ஃபீல் பண்ணா மட்டும்தான் இந்த விஷயங்கள் தெரிய வரும். இன்னொரு விஷயத்தையும் நான் நீங்க சொல்லி கடமைப்பட்டிருக்கேன். இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு பெரும்பாலான காரணம் மாந்திங்க. மாந்தி எப்படி வந்து உருவானாருன்னு சொல்லக்கூடிய கதை எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. நானும் சொல்லி அதை போர் அடிக்க விரும்பல, ஷார்ட்டா சொல்லிடுறேன். இந்திரஜித்தோடைய ஆயுள வந்து பாத்தீங்கன்னா தீர்மானம் செய்யறதுக்கு மாந்தி சனீஸ்வர பகவானால் உருவாக்கப்பட்டவர். சனீஸ்வர பகவான் குரு பகவான் கிட்ட சொல்லிதான் மாந்தி உருவானார். எப்பயுமே ஒரு விஷயம் உருவாகணும்னா அதுக்கு ஜீவகாரணான குரு சம்பந்தப்படணும். அப்ப குருவோட மாந்தி யாருக்காவது இருந்ததுன்னா அவங்க வீட்டுல அபார்ஷன் ஆகும். ஒண்ணு இல்லை, யாருக்கு வந்து குருவோட மாந்தி இருக்குதோ, குருவோட சம்பந்தப்பட்ட இடத்துல மாந்தி இருக்கோ, அந்த குருவுக்கு திரிகோணத்திலேயோ கேந்திரத்திலேயோ மாந்தி இருந்தால் அபார்ஷன் ஆகுங்க. அப்போ ஒரு இயற்கை நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லுதுங்க. இப்போ ஒரு ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னா நடக்க போற விஷயத்த நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கிறது சொல்லுது. கிரகங்கள் எல்லாம் நான் இப்படி பண்ண போறேன், நீ ஜாக்கிரதையா இரு, வழிபாட்டுல இரு அப்படின்னு சொல்லுது. நம்ம கேட்கறது இல்ல. இப்போ குரு பகவானை பத்தி சொல்லி சொல்லி சொன்னதுனால இந்த வீடியோ பார்க்கறவங்களுக்கு பெரும்பாலான பேருக்கு மீனம், தனுசு, அப்புறம் மகரம். இப்ப கோச்சாரத்துல குரு எங்க இருக்காரு? மிதுனத்துல இருக்காரு. இந்த ராசிகள்ல மாந்தி இருக்குங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நிறைய விஷயங்களை பத்தி சொல்லலாம். நீங்க நான் பேச பேச உங்களுக்கு சில நேரங்கள்ல மிராக்கலாகவே இருக்கும். இதெல்லாம் எப்படி சொல்றாரு? ஒண்ணும் இல்ல, பிரசன்னம் இந்த பிரபஞ்சம் மூலியமாக எனக்கு சொல்லுது. அதுக்கு அதுக்கு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் எனக்கு பக்கத்துணையாக இருந்து எனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கார். அந்த அற்புத மகான், அவரை பத்தி நான் என்னென்ன சொல்ல, அதாவது அவரை அவரை பத்தி பேசலைன்னா என்னால உயிர் வாழவே முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு சொல்லலாம். ஒரு முறை நான் ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிடுறேன். ஒரு முறை நான் பைக்கில் போய்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கேன். அப்ப அற்புத மகான் சொல்றாரு, மகனே இவ்வளவு வேகம் வேண்டாம், இவ்வளவு வேகத்துடன் போனீங்கன்னா ஒரு எலி உன்னால் வந்து மரணம் ஏற்படும், ஒரு எலிக்கு நீ மரணம் ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்துருவ அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்லி கொஞ்ச நேரத்துல ஒரு எலி மேல வண்டி விட்டுட்டுங்க. அப்போ ஒரு குருவானவர் ஒரு உயிர் சேதமடையக்கூடாதுன்னு முன்னாடியே அலர்ட் பண்றார். அப்பதான் இந்த விஷயத்தை நான் ரொம்ப ஆழமாக கருதுறேன். நீங்கள் யாரை குருவாக ஏற்றுக்கொண்டீர்களோ அந்த குரு என்றைக்குமே உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார். உங்களுக்கு என்ன நடந்தாலும் அந்த குருவை தாண்டி தான் உங்களுக்கு நடக்கணும். சொந்தங்கள் கைவிட்டுரும், குரு என்னைக்குமே கைவிட மாட்டார். குரு என்னைக்குமே பிரதிபலனங்களை எதிர்பார்க்காத ஒரு புண்ணிய ஆத்மா, உங்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு குரு. அந்த குருவை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த எந்த மகானாக இருந்தாலும் சரி, எந்த சித்தராக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒருவரே. எல்லாருக்குள்ளும் அந்த ஜீவாற்றா பரமாற்றா பரமாற்றாவோடு இணைந்திருக்குது. அடுத்த ஒரு தொகுப்புல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.